அனைவருக்கும் வணக்கம் இன்று வியாழக்கிழமை பூராண நட்சத்திரம் குரு பூர்ணிமா திதி மகேந்திர யோகம் பத்திரிகை காரணம் எனது குருநாதர் பொதுகுடைமூர்த்தி ஐயா ஐயாவர்களுக்கு வணக்கம் மற்றும் ஏஎல்பி குழுமத்தினர் அனைவருக்கும் எனது சிறந்த அந்த சிதம் தாழ்ந்த வணக்கங்களும் நன்றிகளும் நான் முதன் முதலில் ஏஎல் பி அடிப்படை வகுப்பில் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆண்டில் சேர்ந்து அறுபத்தி மூன்று வீடியோக்கள் கொடுக்கப்பட்டன அதை வறட்சி கிரமமாக பார்த்து பயின்று அடிப்படை வகுப்பை நல்ல முறையில் மே மாத முடிவில் இறுதியில் கம்ப்ளீட் செய்தேன் ஜூன் ஏ ஏழு மறுமுறை எனக்கு அட்வான்ஸ் கிளாஸ் செய்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது அதை பயன்படுத்தி அட்வான்ஸ் கிளாஸில் ஜூன் பேட்சில் சேர்ந்து இப்போது நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம் நான் சென்ற முறை பதிவு செய்த போலவே மிக ஆழமான யோசனையுடன் சிந்தனையுடன் செய்யப்பட்ட வழிமுறையுடன் கூடிய வகுப்பு கட்டமைப்பு காலை நான்கு நாற்பத்தி ரெண்டு முதல் ஆரம்பித்து ஆறரை வரை வகுப்பு ஆறரை முதல் ஏழு மணி வரை வகுப்பு சம்பந்தப்பட்ட கேள்வி அதன் பின்னர் கேள்விகள் என்றும் கேள்விகளில் ஐயா பொது விடைமூர்த்தி அவர்கள் வந்து ஜோதிடம் மற்றும் வாழ்வியல் இரண்டையும் கலந்து இது வேறு அல்ல அது வேறு இல்லை என்று பிரிக்காமல் வாழ்வு என்றால் என்ன ஜோதிடம் என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக ஒவ்வொரு வகுப்பிலும் ஆழமாக உணர்த்தும் வகையில் அவர்கள் வந்து பேசுவார்கள் ஐயா பல சமயங்களில் கூறிய விளக்கங்கள் எங்களை ஆழமாக சிந்திக்க வைத்தது வாழ்வு முறையும் சிறுக சிறுக மாறியது அடிப்படை வகுப்பில் இருந்தே பலவிதமான மாற்றங்களை நான் அடியை நுணர்ந்தேன் உபகரணி நான் இப்பொழுது அமைதியாக பேசுகிறேன் மிகவும் தெளிவாகவும் கூறிய சிந்தனையுடனும் கூறிய பார்வையுடனும் எதையும் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய பண்பினையே இந்த வகுப்பு எனக்கு கற்றுக் கொடுத்தது அடிப்படை வகுப்பில் நான் கற்றுக்கொண்டது கிரகாதிபத்தியம் நட்சத்திராதிபத்தியம் பிம்சோதிரி முறையில் முன்னூத்தி அறுபது டிகிரி அதை நூற்றி இருபது ஆண்டுகளாக ஐயா பிரித்து ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பத்து ஆண்டுகளாக அதை பகிர்ந்து கொடுத்து அவற்றில் நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்கள் அமருமாறு செய்து மூன்று டிகிரி இருபத்தொரு பாகைக்கு ஓர் ஆண்டு என்ற வகையில் நகர்த்தி சென்று பத்து ஆண்டுகளாக நூற்றி இருபது ஆண்டுகள் ஒரு மனித வாழ்க்கை என்பதை தெளிவாக ஜாதகரின் வாழ்க்கை என்பதை தெளிவாக காட்டி எங்களை பயிற்றுவிட்ட குருமார்களுக்கும் இந்த முறையை ஆய்வு செய்து எங்களுக்கு அளித்த பொது உடை மூர்த்தி அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் அடுத்து நவாம்சம் அதாவது டி நைன் பற்றிய ஆய்வு மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் அமைந்துள்ளது பேராச்சரியமாக எங்களுக்கெல்லாம் இருந்தது குருமார்கள் சொல்லிபடி திருமண நிகழ்வு மேற்படிப்பு வெளிநாட்டு பயணம் உத்தியோகம் அமைதல் போன்ற நிகழ்வுகளில் டி நைனை பிரயோகம் செய்து பார்த்ததில் மிக தெளிவான ஆய்வு முடிவுகள் வந்தன அதுபடி ஜாதகத்து ஜாதகருக்கும் நாங்கள் தெரிவித்தோம் அவர்களும் அதை பலன் பெற்றனர் எடுத்துக்காட்டாக திருமணம் டி நைன் ஒருத்தர் நிகழ்வில் கடந்த காலத்தில் போயிருந்தால் இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது அல்லது பார்க்கப்பட்டவாறுனே நீங்கள் ரிஜெக்ட் அதாவது மருந்து அதுவே திரும்பி பாருங்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் காலத்தில் இருக்கும்போது நிச்சயமாக நடக்கும் அல்லது திடீர் திருமணமாக நடக்கும் என்பதையும் கூறி எதிர்காலத்தில் இருப்பதற்கு நீங்கள் வெயிட் காத்திருக்க வேண்டும் காலத்திற்கு காலத்திற் காலத்திற்காக இந்த காலம் வருகின்ற ஓ குறைந்தபட்சம் நாம் ஒரு ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாள் என்பதாக நாம் அதை அட்வான்ஸ் கிளாஸில் கொண்டு வந்துவிட்டோம் ஆரம்ப காலத்தில் அடிப்படை வகுப்பில் பத்து பத்தாண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு பலன் பார்த்த நாம் இப்பொழுது அட்வான்ஸ் வகுப்பில் ஓராண்டு ஒரு மாதம் பத்து நாள் என்பது போக என்பது போல நாம் கொண்டு வந்தோம் இவ்வாறாக இருக்க சாப்ட்வேர் பேசிக்கு கொடுத்ததை அவருடைய அட்வான்ஸ் வகுப்பில் நாம் சேரும்பொழுது அட்வான்ஸ் சாப்ட்வேரை அதை நாம் அப்கிரேட் செய்யும்பொழுது பல வியக்கத்தக்க அப்கிரேடேஷன் என்று சொல்லக்கூடிய மாறுதல்களை அதை பார்த்தோம் மிகவும் எளிமையாகவும் இனிமையாகவும் இருந்தது அதில் மிகவும் என்னை கவர்ந்தது இருபத்தி நான்கு கட்டம் கூடியது இம்பாக்ட் சார்ட் ஏல்பி பாவா ஏபி ஏஆர்பி கோச்சாரம் தசாபக்திகள் ஆருடம் நியூமராலஜி போன்றவற்றை போன்ற வகைகளும் அதில் இருந்தது அதுபோக அந்த சாப்ட்வேரில் அந்த மென்பொருளில் திருமண பொருத்தம் ஏஎல்பி திருமண பொருத்தம் ஆப் லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய மூன்று வகையான ஆப்ளிகேஷன்களும் இருந்தன தினத்தில் பார்க்கக்கூடிய பஞ்சாங்கம் விருப்பத் தேர்வுகள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எப்படி பார்ப்பது பங்குச்சந்தை ஷேர் மார்க்கெட் என்பதை பார்ப்பது போன்றவைகளும் பல அரிய அடங்கி ஏஎல்பி அஸ்ட்ராலஜியினுடைய மென்பொருள் அட்வான்ஸ் கிளாஸில் கிடைத்துள்ளது மிக அரிய தகவல் தான் அது அதை பயன்படுத்த பயன்படுத்தித்தான் தெரிகிறது இது ஐயா எங்களுக்கு பாடம் கட்டுக் கொடுத்துவிட்டு பின்னர் ஏன் இதை அவர்கள் அறிமுகப்படுத்தினாரி முதலே ஏன் அறிமுகப்படுத்தவில்லை என்று ஏன் அன்றால் முதலில் புரிதல் நன்றாக வந்துவிட்டால் ஜாதகத்தில் பின்னர் இந்த மென்பொருளை பயன்படுத்தி என்பதும் மென்பொருள் இல்லாமலேயே நம்மளால் செய்ய முடியும் இருந்தாலும் மென்பொருள் இன்னும் அதிகப்படுத்தி நமது பலனெடுக்கும் விதத்தையும் ஆய்வு செய்யும் விதத்தையும் துரிதப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நமக்கு இருக்கிறது என்பதை மிக அருகீட்டுக் கூறலாம் அதே சாப்ட்வேரில் கோச்சார பலன்கள் மற்றும் இம்பாக்ட் டாக்டர் என்பவை மிக துல்லியமாக அமைந்துள்ளன அதை பயன்படுத்தி பலன் எடுப்பது மிக எளிதாக இருந்தது எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் குருமார்கள் நல்ல பதில்களை தெளிவான முறையில் கூறி எங்களை தெளிவுபடுத்திக் கொண்டே வந்தார்கள் குறிப்பாக அட்வான்ஸ் கிளாஸ் எடுத்த உமா வெங்கட் மேடம் ஸ்ரீ குரு உமா வெங்கட் மேடம் அவர்கள் மிக துல்லியமான முறையில் பல தகவல்களை கொடுத்து எங்களை எங்கள் ஜாதகங்களையே ஆய்வு செய்ய வைத்து அவற்றில் வரக்கூடிய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உண்டான ஏற்படும் தெளிவுபடுத்தி எங்களையே எங்கள் புரிதல் ஏற்படும் வகையில் புரிய வைத்து எங்களையே அதற்குண்டான பதில்களையும் சொல்ல வைத்த ஒரு ஆச்சரியமான நிகழ்வு எங்களை ஆழ்த்தியது அதை அவர்கள் பல கோணத்தில் பல கோணங்களில் அதை தெளிவுபடுத்தியதும் மிகவும் ஆச்சரியமான விஷயமா இருந்தது இதுபோக இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் ஐயா அவர்கள் கர்மாவை தொடர்ந்து இந்த தியான வகுப்பு என்று அதே நாலரை மணி காலையிலிருந்து ஆரம்பித்து எட்டு எட்டரை வரை சென்றது ஓசை மூலம் கண்களை மூடி இருட்டில் அமர்ந்து ஓசை மூலமாக கண்களை மூடி ஒரு இசை இசைக்கப்பட்டு அதை கேட்பதன் மூலமாக மனது ஒருமுகப்படுத்தப்பட்டு பலவிதமான சக்கரங்கள் உடலிலே தோன்றப்பட்டது தூண்டப்பட்டதை உணர்ந்தோம் அந்த ஆறு சக்கரங்களும் உறுதியாக எனக்கெல்லாம் தூண்டப்பட்டது திருமண சேலத்தில் நடந்த திருமண கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது ஐயாவர்களையும் மற்ற குருமார்களையும் பெரிய வாய்ப்பு கிடைத்தது அவர்களுடன் கலந்து பேசும் அவகாசமும் இடையிடையே கிடைத்தது அவர்கள் மிகவும் மும்மரமாக இருந்த காலகட்டத்திலும் எங்களுக்காக நேரம் போதிக்கு சிறிது நேரம் அவர்கள் உரையாடினார்கள் அதே தருணத்தில் ஐயா அவர்கள் வெளியிட்ட காலத்தில் பயணம் என்ற அவர்களது எட்டாவது புத்தகத்தையும் அவர்கள் கையால் பெற்று கொள்ளும் வாய்ப்பும் அவர்கள் அதை கையெழுத்து கொடுக்க கையெழுத்து போட்டுக் கொடுக்கும் வாய்ப்பும் எங்களுக்கு கிடைத்தது அது நாங்கள் பெரிய பாக்கியமாக கருதுகிறோம் மிக சிறப்பான நிகழ்வு மிக அருமையாக நேர்த்தியாக ஒருங்கிணைக்கப்பட்டு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த தருணத்தில் நான் சொல்ல வேண்டியது என்னவென்றால் மிக சிறப்பாகவும் எளிமையாகவும் துல்லியமாகவும் எங்களுக்கு பாடம் எடுத்த அத்தனை குருமார்களுக்கும் நன்றி இதை எங்களுக்கு அமைத்து கொடுத்து கட்டவைத்து கொடுத்து எங்களை எங்க எல்லாம் ஏற்ற அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்து கிட்டத்தட்ட மாணவர் நிலைமைக்கு இந்த வயதிலும் நாங்கள் வந்து மாணவர்களாக மாறி ஒரு ஒரு ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாடனும் கற்றுக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையை நாலரை மணிக்கு எழுப்பி விட்டு உட்கார வச்சு ஆற ஆறரை வரைக்கும் படிக்க வச்சு கிளாஸ் ஒர்க் ஹோம்ஒர்க் போன்றதெல்லாம் கொடுத்து கிளாஸ் செய்ய வச்சு அட்வான்ஸ் கிளாஸ்ல பெரும்பாலும் கோச் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க எனக்கு கிடைச்ச கோச் அற்புதமான கோச் சோபனா சிலம்பரசன் அவர்கள் அவர்களிடம் எப்பொழுது கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறார்கள் மிக தெளிவாக பதில் சொல்கிறார்கள் மேற்கொண்டு நல்ல தகவல்களிலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வகுப்பு நிறைவேறும் ஒரு நிறைவடையும் சூழ்நிலையை வந்து அடைந்துள்ளது சற்று துயரத்தை தந்தாலும் மறுபடியும் அடுத்த வகுப்பில் சந்திக்கும் வாய்ப்பை நீங்கள் அட்வான்ஸ் லெவல் டூவில் சந்திக்கும் வாய்ப்பை நீங்கள் எங்களுக்கு அளிப்பீர்கள் என்பதாக கருதி இதற்கிடையில் ஐயா சொன்னது போல் குருமார்களும் சொன்னது போல் குறைந்தபட்சம் ஒரு முன்னூறு ஜாதகங்களாவது பார்த்து தெளிந்து வர வேண்டும் என்ற அவாவுடன் விடைபெறுகிறேன் வணக்கம்